அருளால் விருப்பதன் அருளால் தேவயாகம், பிரம்ம யாகம், பிதுர் யாகம், சதுர் யாகம், புத்திர காமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம், மானுட யாகங்கள். இப்படி யாகங்கள் செய்துவிட்டால் கிடைக்கும் யோகம். யோகத்துக்கு விரோதியோ செய் போகம். போகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பெரிய கோயில், ஊனுடம்பை ஆலயம், வல்லபிரானார்க்கு வாய்கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே, தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். யாரு கேட்கறா?
இல்லையே.
கேட்கவும் ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. சொன்னால் கூட அதை ஏளனம் செய்வதற்கு இந்த மனித சமூகம் மும்முனைப்பா இருக்கு. அப்படி உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம் அப்படின்னு அவர் கட்டிய கோயில் சிதம்பரம் நடராசர் கோயில். சிதம்பரம் நடராசர் கோயிலும் மனித உடம்பும் ஒண்ணு. எது போலே? அந்த கோயிலில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டும் ஒண்ணு போலே. ரெண்டுலையும் 32 இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு 21,600. அந்த கோயிலில் உபயோகப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் 21,600. அதுபோல அந்த உடம்புல 72,000 திசை நாறுகள், நரம்புகள், அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி 72,000. இந்த உடம்பு நவதுவாரங்களை 9 வாசல்களை கொண்டது. அந்த கோயிலையும் 9 வாசற்படி. சாமி இருக்கிற இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். நடராசர் கோயில் அப்படி இல்லை. உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும். காரணம், உடம்பை வைத்தே கட்டிய கோயில் அல்லவா? இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்று வலக்கூறு, ஒன்று இடக்கூறு. இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு. இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோவில். அப்படி கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு திருமூலர் பாடுகிறார். உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம், மூச்சு காத்தே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்க தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம் என்று. ஆனாலும் பாருங்க, நம்ம நாட்டில் 1008 கோயில் சிவன் கோயில், 108 கோயில் பெருமாள் கோயில். அத்தனை கோயில்களும் நாயன்மார்கள் ஆழ்வார்களால் பாடல் பெற்ற கோயில்கள். மன்னர்கள் காலத்தில் கட்டியிருக்கிறார்கள். ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு அந்த கிழவி, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது என்று பழமொழி. கோயில் விளங்க குடி விளங்க என்பதும் பழமொழி. கும்பகோணம் அருகே கோனேரி ராஜபுரம்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய நடராசர் சிலை மன்னர்கள் காலத்தில் செய்யப்பட்டது. செய்யப்பட்டதில் தானாக உருவானது. எப்படி? மன்னர் ஆட்சி காலத்தில் மன்னர் போய் அங்கே உள்ள சிற்பிக்கிட்ட சொல்றாரு, பொழுது விடியறதுக்குள்ள 12 அடி நடராசர் சிலையை செய்து வைக்கணும்னு. சிற்பி அப்படியே பதறி போறாரு. பஞ்சலோக சிலை செய்யறது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் ஒரு இரவுக்குள்ள செய்யறதுன்னா சின்ன விஷயமா? பஞ்ச உலோகங்களை உருக்க வேண்டும். தங்கம், வெள்ளி, இரும்பு, ஈயம், பித்தளை இத்தனையும் உருக்கி வார்த்து கருக்கட்டி எடுத்து அமைக்க வேண்டும் ஐயா. அது ஒரு இரவுக்குள்ள செய்ய முடியாதே மன்னா, எப்படி செய்யறது?
காலையில பொழுது விடுகிறதுக்குள்ள சிலை இல்லைன்னா உன் தலை உடம்புல இருக்காதுன்ட்டார். வேற என்ன செய்ய, கணவன் மனைவியும் பதறி போய் அந்த பஞ்ச உலோகங்களை உருக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வயது முதிர்ந்த ஒரு பெரியவர் அங்கே வருகிறார். இவர்களை பார்த்து குடிக்க தண்ணீர் கொடுங்கன்னு கேட்க, ஐயா தண்ணி இல்லை, பக்கத்தில் அக்கரகாரம் போய் குடிங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவு தூரம் என்னால் நடக்க முடியாதுப்பா, தண்ணி கொடுன்னு கேட்கிறாரு. ஐயா நான் ரொம்ப தாழ்ந்தவன், நான் கொடுக்கக்கூடாது தண்ணின்னு அவர் சொல்றாரு. உன்னை தாழ்ந்தவன் என்று நான் சொல்லவில்லை, நீ ஏன் கூறுகிற தண்ணி கொடுன்னாரு. தண்ணி இல்லை, பக்கத்தில் குழாயில போய் குடிங்கன்னாங்க. அதுக்கும் போக முடியாது, நீ குடியான்னாரு, வம்பு பண்றாரு. இல்லை நம்ம வீட்டில் தண்ணியே இல்லைன்னாங்க. ஏதோ அடுப்புல கொதிக்குதே, வெந்நீர் வச்சிருக்கிறியா, அதையாவது குடிக்கிறேன்னாரு. ஐயா அது வெந்நீர் இல்லை, பஞ்சலோக சிலை செய்வதற்காக பஞ்ச உலோகங்களை உருக்கி கொண்டிருக்கிறோம் சொல்ல, பரவாயில்ல ஏதோ ஒன்று குடுறா குடிக்கிறேன்னு வாங்கி மடமடன்னு குடிச்சாரு. எடுத்து அவரே மாறி நின்ற உருவந்தான் நடராசர் சிலை என்று தல புராணம் கூறுகிறது கோனேரி ராஜபுரம் என்ற ஊர்ல. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? 1008 கோயில் சிவன் கோயில் இருக்கு. 1008 கோயில் சிவன் கோயிலையும் நடராசர் சிலை இருக்கு. அத்தனை நடராசர் சிலையிலையும் கையில ரேகை இல்லை. கோனேரி ராஜபுரம் நடராசர் சிலையில கையில ரேகை உண்டு. அது மட்டும் இல்ல, மனித உடம்புல எப்படி மறு இருக்குமோ அது போல அந்த நடராசர் சிலை இந்த இடத்துல மறு ஒன்று இருக்கிறது.
ஆ ஆ ஆஹா
என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அதிசயம்! இறைவன் இருக்கிறான் தானே, கடவுள் எப்படியெல்லாம் இருக்கிறான் என்பதற்கு இன்னும் எண்ணற்ற அதிசயங்கள். பக்கத்துல தஞ்சாவூர் மாவட்டம் கோயில் வெண்ணின்னு ஒரு ஊர்.
ஆ
அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஈசனுக்கு பெயர் கரும்பீசுவரர். கருவறைக்குள்ள ஒரு மூடை சர்க்கரையை கொட்டி வச்சாலும் எறும்பு வருவதில்லை.
ஜோரா.
அதிலிருந்து ஒரு கைப்பிடி அள்ளி கோபுரத்துக்கு வெளியில போட்டாச்சுன்னா அடுத்த வினாடிய லட்சம் எறும்பு வருதாமே. இந்த அதிசயம் இன்னைக்கு நடக்குதே.
ம்
அது மட்டுமா, கும்பகோணம் அருகே தேனுறிஞ்சும் பிள்ளையார், பிள்ளையார் தலையில தேன் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேகம் செய்யப்படிய தேனு வெளியில வருவதில்லை, எல்லாம் தலைக்குள்ளே இறங்கி கொண்டே இருக்கிறதாம். ஆனாலும் தலையில உச்சியில ஒரு துளி கூட துவாரம் இல்லை, ஓட்டை இல்லை. என்ன ஒரு அதிசயம்! பக்கத்துல கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஐயர் மலை ரத்னகிரீஸ்வரர் கோயில் கோபுரத்துக்கு மேல காகம் பறக்காது, இறைவன் கொடுத்த சாபம். வைத்தீஸ்வரன் கோயில் புள்ளிருக்கு வேலூர் சீர்காழி அருகே, அந்த கோவில் குளத்துல தவளையும் பாம்பு வாழாது, ஈசன் கொடுத்த சாபம். அது மட்டுமல்ல, நம்ம பொற்றாமரைக்குற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மீன்கள் வாழாது, அது நாரை வாங்கிய வரம். இப்படி எத்தனை அதிசயங்கள் நம்ம நாட்டிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை மட்டுமா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா வேந்தன்பட்டி என்ற ஊரிலே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட சிவன் கோயில், அது நெய் நந்தீஸ்வரர்னு பேரு. நந்திக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நெய்யிலே இன்றும் ஈ வருவதில்லை, எறும்பு வருவதில்லை. என்ன ஒரு அதிசயம்! மீதம் இருக்கும் நெய்யை பக்கத்தில் இருக்கிற கிணற்றிலே ஊற்றுகிறார்கள், அதிலும் ஈ வருவதில்லை, எறும்பு வருவதில்லை. நாகர்கோயில் கேரளா போற வழியில கேரளபுரம்னு ஒரு ஊரு. அங்கே ஒரு அரச மரத்தடியில 4 பிள்ளையாரு. ஒரு பிள்ளையார் மட்டும் 6 மாதம் கருப்பு, 6 மாதம் வெண்மை, இப்படி மாறிக்கொண்டே இருக்கிறார். பிள்ளையார் கருப்பா இருக்கும்போது அரச மரத்து இலை கரும்பச்சையாகவும், வெள்ளையாக பிள்ளையார் மாறும் பொழுது அரச மரத்து இலை வெளிர்பச்சையாகவும், பக்கத்தில் இருக்கிற நீர் ஓடையும் தண்ணீர் மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன ஒரு அதிசயம், ஆச்சரியம்! கடவுள் இருக்கிறாரா இல்லையா? பகுத்தறிவாளர்கள் இதற்கு பதில் எங்க போய் சொல்ல? அத்தனை அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்ததுதான் இந்த தமிழகம். எத்தனை சொல்ல! பானக நரசிம்மர் பங்கனப்பள்ளி என்ற ஊர் ஆந்திராவில். நரசிம்மருக்கு வாய் ஒரு கோடு போல, ஒரு அண்டா நிறைய பானகம் 24 மணி நேரம் கரைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கரைக்கிற இடத்துல எறும்பு இல்லை, ஈ இல்லை. ஆனாலும் ஒரு அண்டா ஊத்தினாலும் அரை அண்டா தான் வாய்க்குள்ள போகும், அரை அண்டா போகாது.
சரி, அண்டாவில் ஊத்துனாதான் போகாது, குவளையில ஊத்துவோம் ஊத்துனாலும் அரை குவளை தான் போகும், அரை குவளை போகாது. இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆச்சரியம், என்ன அதிசயம்! ஏதேனும் பதில் சொல்ல இயல்பு இருக்கிறதா? ஆக உணர்ந்தால் அன்றி உணர்த்த முடியாது, உணர முடியுமே தவிர ஓத முடியாது இறைவனுடைய தனிப்பெரும் கருணை தனி. அப்பேற்பட்ட தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று இந்த உலகத்தில் எண்ணற்ற அதிசயங்கள் வியாபித்திருக்கின்றன. சிவன் கோயில்னா எத்தனை இருக்கணும்? சிவலிங்கம் இருக்கணும், நந்தி இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், அத்தனை இருந்தா தான் சிவன் கோயில். இது எதுவும் இல்லாம ஒரு சிவன் கோயில் இருக்கே, எதுவுமே இல்லையே. ஆனால் இருக்க பாண்டிய நாட்டிலே பிறந்த மாணிக்க வாசகரால் கட்டப்பட்ட திருவாத ஊர் அடிகள் என்று போற்றப்பட அவர் கட்டிய கோயில் திருப்பெருந்துறை என்ற ஆவடையார் கோயில். எனது ஊர் அருகிலே திருவாசகம் பிறந்த ஊர். அங்கே சிவலிங்கம் இல்லை, நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை. அப்பேற்பட்ட அதிசயம் நிறைந்த கோயில் ஆத்மநாத சுவாமி. அம்பாளுக்கு பெயரோ யோகாம்பாள். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை சென்று வாருங்கள், அனைவருக்கும் யோகம் கிட்ட. இந்த இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அத்தனை அதிசயங்களும் ஆன்மீக கருத்துக்களும் நிறைந்த இடமாக இந்த பூமி விளங்கிக் கொண்டிருப்பதனுடைய காரணம் யாராலும் அதிசயிக்கத்தக்க வினவே உண்டு என்பதை பார்க்கின்ற பொழுது இந்த மக்களை தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கண்டடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி எனும் தாதியிடம் உருவாகி ஏர்வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி எனும் பேரில்
நீர்வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடி
வண்ணம் பாடி ஒரு வளர்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வடநாட்டை தாயாகி காப்பவள் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர் சிறுத்தி பேர் பெருக்கி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே
தாலாட்ட தாவி பெருகி வந்து காப்பவளா காவிரி போ கண்மணியே வள்ளலே எங்கள் இதயக்கனி
வாழ்வே இதய கனி, எங்கள் இதய கனி, மக்களெல்லாம் என்றும் நம் இதய கனி.
இதயக்கனி நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு,
இங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேற,
என்றும் நல்லவங்க எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்க எல்லோரும் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
அவங்க எல்லோரும் உங்க பின்னாலே,
நீங்க நல்லா இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, நாட்டில் உள்ள